Taste Daily. Taste the Daily.
மக்களை காப்போம், தமிழகத்தை மீட்போம். புரட்சி தமிழருடைய எழுச்சி பயணத்தில் இன்றைக்கு கிருஷ்ணகிரி மாவட்டம் வேப்பனஹள்ளி சட்டமன்ற தொகுதிக்குட்பட்ட சூளகிரி ரவுண்டானா அருகே திரண்டிருக்கக்கூடிய பல்லாயிரக்கணக்கான மக்கள் மத்தியில் அனைத்திந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்துடைய பொதுச் செயலாளர் புரட்சி தமிழர் edappadi k palaniswami அவர்கள் எழுச்சி உரை ஆற்றப் போகிறார். அதற்காக அவர் வந்து கொண்டிருக்கிறார். வழிநெடுகிலும் உற்சாகமாக பல்லாயிரக்கணக்கான பொதுமக்கள் திரண்டு உற்சாக வரவேற்பு அளித்துக் கொண்டிருக்கிறார்கள். அந்த காட்சியினை நாம் பார்த்து கொண்டிருக்கிறோம். குறிப்பாக இந்த வேப்பனஹள்ளி சட்டமன்ற தொகுதியை பொறுத்தளவிற்கு முன்னாள் அமைச்சரும் கழகத்தினுடைய துணை பொதுச் செயலாளர் KP Munusamy, அதே போன்று மாவட்ட கழக செயலாளராக இருக்கக்கூடிய முன்னாள் அமைச்சராக இருக்கக்கூடிய பாலகிருஷ்ண ரெட்டி உள்ளிட்ட ஏராளமானோர் இந்த பகுதிக்கு வந்திருக்கிறார்கள். மாவட்ட பொறுப்பாளராக இருக்கக்கூடிய பன்னீர்செல்வம் ஆகியோரும் உடன் இருக்கிறார்கள். அதே போன்று அதிமுக முன்னாள் அமைச்சர் நாடாளுமன்ற உறுப்பினர் தம்பிதுரை உடன் இருக்கிறார். பல்லாயிரக்கணக்கான மக்கள் மத்தியிலே அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்துடைய பொதுச் செயலாளர் புரட்சித் தமிழர் edappadi k palaniswami அவர்கள் வருகை தந்து கொண்டிருக்கிறார்கள். வேப்பனஹள்ளி சட்டமன்ற தொகுதியை பொறுத்தளவிற்கு அதாவது பொதிமடுக்கு அதாவது மேம்பாலத்திற்காக 1.5 கோடி செலவிலே அதிமுக அரசு செய்து கொடுத்திருக்கிறது. மாரசந்திரம் மேம்பாலம் 2 கோடி, எண்ணெய்புதூர் மேம்பாலம் 2 கோடி, வேப்பனஹள்ளி அதாவது தாசில்தார் என்று சொல்லக்கூடிய அவர் அந்த அலுவலகங்கள், அதே போன்று BDO அலுவலகங்கள் 2.50 கோடி ரூபாய் செலவிலே கட்டி கொடுக்கப்பட்டிருக்கிறது. வேப்பனஹள்ளியிலே அதாவது துணை பதிவாளருடைய அலுவலகம் 25 லட்சம் ரூபாய் மதிப்பீட்டிலும், கோலுப்பள்ளியிலே மருத்துவக் கல்லூரி அதாவது 335 கோடி ரூபாய் மதிப்பீட்டிலே மக்கள் பயன்பாட்டிற்காக கொடுக்கப்பட்டிருக்கிறது. அதே போன்று குந்தாரப்பள்ளி பாகலூர் 57 கிலோமீட்டர் புதிய சாலை வசதிக்காக செய்து கொடுக்கப்பட்டிருக்கிறது. குந்தாரப்பள்ளி கொத்த கிருஷ்ணப்பள்ளியில் 18 கிலோமீட்டர் புதிய சாலை வசதிகள், மணவாரநல்லி பள்ளி, அதே போன்று அரசு உயர்நிலைப் பள்ளி அரசு மேல்நிலைப் பள்ளியாக 1.50 கோடியே தரம் உயர்த்தப்பட்டிருக்கிறது. தீர்த்தம் அரசு மேல்நிலைப் பள்ளியினை 1.50 கோடியில் தரம் உயர்த்தப்பட்டிருக்கிறது. சின்ன கொத்தனூர் அரசு மேல்நிலைப்பள்ளி 1.50 கோடி சதவீதம் தரம் உயர்த்தப்பட்டிருக்கிறது. கொரலநத்தம் அரசு மேல்நிலைப்பள்ளி 1.50 கோடி ரூபாய் மதிப்பீட்டில் தரம் உயர்த்தப்பட்டிருக்கிறது. சூளகிரியை தலைமையிடமாக கொண்டு தனி வட்டம் அமைக்கப்பட வேண்டிய வட்டாட்சியர் அலுவலக கட்டிடம் கட்டி கொடுக்கப்பட்டது. சூளகிரி புதிய பஞ்சாயத்து அலுவலகம் BDO office கட்டிடமும் கட்டி கொடுக்கப்பட்டிருக்கிறது. தனியார் கட்டிடத்தில் இயங்கி வந்த சார் பதிவாளர் அலுவலகத்தில் புதிய இடம் தேர்வு செய்யப்பட்டு புதிய கட்டிடம் கொடுக்கப்பட்டது. பேருந்து நிலையம் இல்லாமல் இருந்த சூளகிரிக்கு தேசிய நெடுஞ்சாலை ஒட்டி ஊரை ஒட்டிய ஒரு புதிய பேருந்து நிலையம் இன்னும் தேர்வு செய்யப்பட்டு பேருந்து நிலையம் கட்டி கொடுத்தது கழக அரசு. பேருந்து நிலையத்திற்கு செல்லுகிற பாதை இருந்த அந்த மிகப்பெரிய குண்டும் குழியுமாக தகர்த்தெறியப்பட்டு பயணிகளுடைய பயன்பாட்டிற்காக நல்ல சாலைகளாக தரம் உயர்த்தப்பட்டது. சூளகிரி பேரிகை சாலையிலிருந்து காவல் நிலையம் தேசிய நெடுஞ்சாலை இடம் தேர்வு செய்யப்பட்டு புதிய காவல் நிலையம் கட்டி கொடுக்கப்பட்டிருக்கிறது. குறிப்பாக 2026 சூளகிரிக்கு தேவைப்படும் தேவைகள் நீதிமன்றம், தீயணைப்பு நிலையம், கலைக்கல்லூரி, மகளிர் கல்லூரி, அதே போன்று போஸ்ட்மார்ட்டம் செய்வதற்காக பிற அந்த பரிசோதனை கூடம் ஒன்று தேவைப்படுவதாக இந்த பகுதியில் இருக்கக்கூடிய மக்கள் கோரிக்கைகளாக முன்வைக்கிறார்கள். ஒசூரை பொறுத்தளவிற்கு 20.32 கோடி ரூபாய் மதிப்பிலே சர்வதேச மலர் ஏற்றுமதி மையம் அமைக்கப்பட்டது. அரசியல் காழ்ப்புணர்ச்சி காரணமாக இது கிடப்பிலே போடப்பட்டிருப்பதாக இந்த பகுதி மக்கள் வேதனை தெரிவிக்கிறார்கள். புரட்சி தமிழர் edappadi k palaniswami அவர்கள் சூளகிரி தாலுகா புதிய அலுவலகம் கட்டி கொடுக்கப்பட்டது. சூளகிரி பேருந்து நிலையம், வட்டாட்சியர் அலுவலகம், வட்டாட்சியர் வளர்ச்சி அலுவலகம், சார் பதிவாளர் அலுவலகம் ஆகிய கட்டிடங்கள் கட்டி வழங்கப்பட்டிருக்கிறது. வேப்பனஹள்ளி சட்டமன்ற தொகுதியிலே காமன்தொட்டி அருகிலே தென்பெண்ணையாற்றின் குறுக்கே பார்த்தகோட்டா என்ற இடத்திலே பெரிய பாலம் ஒன்று, கோபச்சந்திரம் பெரிய பாலங்கள் கட்டி முடிக்கப்பட்டிருக்கிறது, கட்டப்பட்டது அதிமுக ஆட்சியிலே. வேப்பனஹள்ளி சட்டமன்ற தொகுதியில் ஏ செட்டிப்பள்ளி ஊராட்சி, அலசப்பள்ளி கிராமம், சூளகிரி வட்டம், பண்ணப்பள்ளி ஊராட்சி, முதுகுருக்கி கிராமத்திலே 32 kV துணை மின் நிலையங்கள் அமைக்கப்பட்டிருக்கிறது. ஒசூர் சட்டமன்ற தொகுதியை பொறுத்தளவுக்கு PS Thimmasamudram பஞ்சாயத்தில் நாரிகானாபுரம் கிராமத்தில் 110 kV துணை மின் நிலையம் அமைக்கப்பட்டது. வேப்பனஹள்ளி சட்டமன்ற தொகுதியில் இந்தோ இஸ்ரோ கொய்மலர்கள் சாகுபடி பயிற்சி மையம் உருவாக்கப்பட்டிருக்கிறது. கொய்மலர் விவசாயம், பட்டுப்பூச்சி, கோழிப்பண்ணை, தேனீ வளர்ப்பு, நர்சரி உள்ளிட்ட பல்வேறு விவசாயம் சார்ந்த துறைகளுக்கு இலவசமாக மின்சார பயன்படுத்த அரசாணை அதிமுக அரசு வெளியிட்டது. தொகுதி மக்களுடைய நீண்டகால கனவான எண்ணேக்கால் அணையிலிருந்து படுதலை ஏரிக்கு செல்ல இருபுறமும் கால்வாய் அமைக்க 360 கோடி ரூபாய் மதிப்பீட்டில் ஒப்பந்தங்கள் கோரப்பட்டு 50 கோடி ரூபாய் மதிப்பீட்டிலே நிலம் ஆர்ஜிதம் செய்யப்பட்டது. திமுக ஆட்சியில் பணிகள் மந்தமாக நடைபெற்று வருவதாக மக்கள் குற்றம் சாட்டியிருக்கிறார்கள். அலியாலம் அணை 50 கோடி ரூபாய் புதிதாக அமைத்து அதிலிருந்து தூள் செடிக்கு ஏரிக்கு தண்ணீர் கொண்டு சென்று பாசனத்திற்கு பயன்படுத்தப்படுகிறது. குறிப்பாக துணை கண்காணிப்பாளர் அலுவலகம் சூளகிரி மையமாக கொண்டு இரு கிராமம் நகர பேருந்து வசதியை ஏற்படுத்தி பணிமனைகள் கட்டி கொடுக்க வேண்டும் என்கிற கோரிக்கை இருக்கிறது. புரட்சி தலைவர் இதய தெய்வம் எம்ஜிஆர் அவர்களால் கட்டி கொடுக்கப்பட்ட சூளகிரி சின்னாறு நீர்த்தேக்கம் ஒசூர் கெலவரப்பள்ளி அணையிலிருந்து நிரந்தரமாக கிடைக்க ஆவணம் செய்யப்பட்டிருக்கிறது. இப்படி பல்வேறு திட்டங்களை அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழக ஆட்சியிலே மக்களுக்காக பார்த்து பார்த்து செய்த காரணத்தினால் இன்றைக்கு பல்லாயிரக்கணக்கான மக்கள் 11 மணியை தொடப்போகிறது. பல்லாயிரக்கணக்கான மக்கள் திரண்டு உற்சாகமான ஒரு வரவேற்பினை அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்துடைய பொதுச் செயலாளர் புரட்சி தமிழர் edappadi k palaniswami அவர்களுக்கு கொடுத்திருக்கிறார். குறிப்பாக கிருஷ்ணகிரி மாவட்ட சுகாதார அலுவலர் டாக்டர் ஜி ரமேஷ்குமார் DNAக்கு தெரிவித்தது, மாவட்டம் முழுவதும் இருக்கக்கூடிய அனைத்து சுகாதாரத்துறைகளிலும் பணியாளர்கள் பல்வேறு மோசடியில் ஈடுபட்டிருப்பதாகவும் விழிப்புணர்வு ஏற்படுத்த வேண்டும் என்று தெரிவித்திருக்கிறார். 2024 முதல் 25 மார்ச் வரை மொத்தத்தில் இந்த மாவட்டத்தில் 542 இளம் வயது பெண்கள் கர்ப்பமாகி இருப்பதாக பதிவாகி இருக்கிறது. இதிலே சூளகிரியில் 81, கிருஷ்ணகிரியில் கிராமப்புறத்தில் 72, அதே போன்று கல்லமங்கலத்திலே 64 இப்படி பதிவாகி இருக்கிறது. மாவட்ட ஆட்சியர் தினேஷ் கோயில் ஒரு சம்பவம் குறித்து தகவல் கிடைத்துள்ளது. அதில் தொடர்புடையோருக்கு எதிராக நடவடிக்கை எடுக்க ஒரு குழு அமைக்கப்பட்டிருப்பதாக கண்துடைப்பு செய்கிறார்கள். இப்படிப்பட்ட ஒரு அவலநிலையில் தான் ஆளுகிற திமுக அரசு இருந்திருக்கிறது. குறிப்பாக கிருஷ்ணகிரி மாவட்டத்திலே பார்க்கிற பொழுது கடந்த 2021-22 667 பேரும், 22-23 343 பேரும், 23-24 165 பேரும் என மொத்தம் 2519 பேர் இளம் வயதிலேயே கர்ப்பமடைந்திருக்கிறார்கள். 80% மேல் குழந்தை திருமணம் செய்து கொண்டிருக்கிறார்கள். சமூக நலத்துறையோ மாவட்ட குழந்தைகள் பாதுகாப்பு துறையினரோ அலட்சியம் காட்டுவதாக கூறப்படுகிறது. குழந்தை திருமணம் செய்வோர் போக்சோ வழக்குகளில் சிக்காமல் தப்பி வருவதாகவும் கூறப்படுகிறது. சிறு வயதில் கல்வி கற்கக்கூடிய வயதிலே தங்களுடைய வயிற்றுகளிலே சுமைதாங்கிகளைப் போல குழந்தைகளை தாங்க வேண்டிய அவலநிலைக்கு தள்ளப்பட்டிருப்பதாக வேதனை தெரிவித்திருக்கிறார்கள். குறிப்பாக இந்த சம்பவங்கள் எல்லாம் கண்டித்து அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் இந்த கிருஷ்ணகிரி மாவட்டம் சூளகிரி பகுதியிலே விவசாயிகளுக்கு சீரான மின்சாரம் வழங்காத நிர்வாக திறனற்ற ஸ்டாலினுடைய ஃபெயிலியர் மாடல் அரசை கண்டித்து வேப்பனஹள்ளி சட்டமன்ற தொகுதியிலே கண்டன ஆர்ப்பாட்டம் நடத்தியது. மும்முனை மின்சாரம் வழங்க வேண்டும் என்று வலியுறுத்தியது. குறிப்பாக அண்ணா பல்கலைக்கழக பாலியல் வன்கொடுமை மெத்தன போக்கு தீய சக்தி திமுக அரசை கண்டித்து கிருஷ்ணகிரி மாவட்டம் ஒசூரிலே தமிழக அரசை கண்டித்து மாபெரும் ஆர்ப்பாட்டம் நடத்தியது. அதிமுகவினரை குறிப்பாக கைது செய்ய போலீசார் அராஜகத்தில் ஈடுபட்டனர். குறிப்பாக கிருஷ்ணகிரியிலே 8ஆம் வகுப்பு மாணவி 3 ஆசிரியர்கள் பாலியல் வன்கொடுமை செய்த சம்பவத்திலே கிருஷ்ணகிரி புதிய பேருந்து நிலையம் அருகே அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் சார்பிலே மாபெரும் ஆர்ப்பாட்டம் நடைபெற்றது. குறிப்பாக கிருஷ்ணகிரி மாவட்டம் ஒசூர் மாநகராட்சியில் சாலை வசதி இல்லை, குடிநீர் விநியோகம் இல்லை, கழிவுநீர் சுத்தம் செய்யப்படுவதில்லை என புகார் எழுந்த நிலையில் ஒசூர் மாநகராட்சி நிர்வாக முறைகளை கண்டித்து அதிமுக சார்பிலே மாபெரும் கண்டன ஆர்ப்பாட்டம் நடத்தப்பட்டது. குறிப்பாக ஒசூர் கிருஷ்ணகிரி கிழக்கு மாவட்டம் அதிமுக மாணவரணி சார்பிலே நீட் தேர்வு உயர்ந்த 22 மாணவிகளுக்கு அஞ்சலி செலுத்தக்கூடிய நிகழ்ச்சியும் ரகசியம் தங்களுக்கு மட்டுமே என்று தெரியும் என்று கூறிய திமுக அரசையும் கண்டித்து ஆர்ப்பாட்டம் நடைபெற்றது. 2025 அதாவது 20/6/2025 இந்த ஆண்டு மாங்காய் மற்றும் மாம்பழத்தினுடைய விலை கடுமையான வீழ்ச்சி, மா விவசாயிகள் பெரிதும் பாதிப்படைந்திருக்கிறார்கள். நஷ்டத்தை சரிகட்ட ஸ்டாலினுடைய ஃபெயிலியர் மாடல் அரசுக்கு கண்டனம் தெரிவித்து கிருஷ்ணகிரி ஆட்சியர் அலுவலகம் முன்பு நடவடிக்கை எடுக்க வலியுறுத்தி மிகப்பெரிய அளவிலே மா விவசாயிகள் ஒன்று திரட்டி அதிமுக உண்ணாவிரத போராட்டத்தை நடத்தியது. இப்படி மக்களுக்காக ஆட்சியில் இல்லை என்றாலும் கூட களத்திலே நின்று போராடுகிற மாபெரும் ஒரு இயக்கமாக அதிமுக இருந்து போராட்டங்களை முன்னெடுத்திருக்கிறது. அப்படிப்பட்ட ஒரு இயக்கமாக இன்றைக்கு அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் எடுத்த முன்னெடுப்புகள் காரணமாக இன்றைக்கு இது சாத்தியமாகி இருக்கிறது. அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்துடைய பொதுச் செயலாளர் புரட்சித்தலைவர் edappadi k palaniswami அவர்களை வரவேற்பதற்காக பல்லாயிரக்கணக்கான மக்கள் திரண்டிருக்கிறார்கள். திரண்டுள்ள மக்கள் மத்தியிலே அதிமுக பொதுச் செயலாளர் புரட்சித் தமிழர் edappadi k palaniswami அவர்கள் எழுச்சி உரை ஆற்றுவதற்காக வந்து கொண்டிருக்கிறார். அந்த காட்சிகளை நாம் பார்த்து கொண்டிருக்கிறோம். மணி 11 ஆனால் என்ன, ஆளுகிற திமுக அரசை அரியணையில் இருந்து விரட்டும் வரை நாங்கள் ஓய மாட்டோம் என்பது போல ஒவ்வொருவரும் புரட்சி படைகளைப் போல இன்றைக்கு களத்திலே நின்று கொண்டு அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தின் தொண்டர்களும் கூட்டணி கட்சியை சேர்ந்த தொண்டர்களும் பொதுமக்களும் இப்படி பல்லாயிரக்கணக்கான திரண்டு இந்த இரவிலே வரவேற்பு அளித்துக் கொண்டிருக்கக்கூடிய அந்த காட்சிகளையும் நெகிழ்ச்சியோடு அதிமுக பொதுச் செயலாளர் புரட்சித்தலைவர் edappadi k palaniswami உரையை கேட்க ஆவலோடு நின்று கொண்டிருக்கக்கூடிய அந்த காட்சியை நம்மால் பார்க்க முடிகிறது. இந்த நெடுநேரமாக காத்திருக்கக்கூடிய இந்த வேப்பனஹள்ளி சட்டமன்ற தொகுதியைச் சேர்ந்த, குறிப்பாக இந்த சூளகிரி பகுதியில் இருக்கக்கூடிய இந்த மக்கள் மத்தியிலே எழுச்சி உரை ஆற்றுவதற்காக அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்துடைய பொதுச் செயலாளர் புரட்சி தமிழர் edappadi k palaniswami அவர்கள் வந்து கொண்டிருக்கிறார். பல்லாயிரக்கணக்கான மக்கள் இந்த இரவிலும் திரண்டெழுந்து உற்சாகமாக வரவேற்பு அளித்துக் கொண்டிருக்கிறார்கள். இந்த வரவேற்புக்கு மத்தியிலே அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்துடைய பொதுச் செயலாளர் புரட்சி தமிழர் edappadi k palaniswami அவர்கள் மீது மலர்களை தூவி வானிலிருந்து இரவிலே நட்சத்திரங்கள் மின்னுவது போல வான வேடிக்கைகளோடு கீழே மழைகளை தூவி வருண பகவான் ஆசீர்வதிப்பது போல மலர்களை தூவி இங்கே இருக்கக்கூடிய மக்கள், பெண்கள், இளைஞர்கள் ஆரவாரத்தோடு வரவேற்கிறார்கள். அவர்கள் மத்தியிலே அதிமுக பொதுச் செயலாளர் புரட்சி தமிழர் edappadi k palaniswami அவர்கள் எழுச்சி உரை ஆற்றப் போகிறார். அந்த நேரலை காட்சிகளை தற்போது பார்க்கலாம்.